வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக வருகின்ற ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருதிற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்த் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வயநாட்டின் பாதிப்புகளை பார்வையிட்ட ராகுல் காந்தி அவர்கள், என் தந்தை இறந்தபோது எவ்வளவு துக்கம் அடைந்தேனோ அதே துக்கத்தை இப்பொழுது அடைந்துள்ளேன் என்று வயநாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் உருக்கமாக தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்கும் பணியை தீவிரப்படுத்த இந்திய ராணுவம் நூற்றி தொண்ணூறு அடி நீளமுள்ள பெய்லி பாலத்தை கட்டும் பணியை நிறைவு செய்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மலை ரயில் பாதையில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் உதகை மேட்டுப்பாளையம் இடையிலான மலை ரயில் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் தலைமையில் இன்றும் நாளையும் மாநில ஆளுநர்கள் மாநாடு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற உள்ளது. இதில் பங்கு கொள்வதற்காக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றார். நடிகை ஜோதிகா, நடிகர் கார்த்திக் மற்றும் நடிகர் சூர்யா ஆகியோர் ஐம்பது லட்சம் ரூபாயை கேரள முதல்வர் நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளனர். ஆடி மாத அமாவாசை வார இறுதி நாட்களை முன்னிட்டு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தணிக்கை துறையில் எழுநூற்றி எண்பது பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருச்சி மாவட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான்கு இடங்களில் ஆய்வு செய்து பல்வேறு திட்டங்களை தொடங்கியும் முடிவுற்ற நலத்திட்டங்களை பயன்பாட்டிற்கும் அர்ப்பணித்தார். கடந்த ஏழு ஆண்டுகளில் நாட்டிலேயே கேரள மாநிலத்தில் தான் அதிக நிலச்சரிவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார். பட்டியலினத்தோரின் உள் ஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு அளித்துள்ளார். காவல்துறை சார்பில் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். வயநாடு நிலச்சரிவிற்காக நிவாரண நிதியாக ஐந்து கோடி ரூபாய் நன்கொடை நிதியுதவி அளிக்க உள்ளதாக பிரபல தொழிலதிபர் கௌதம் அதானி அவர்கள் தெரிவித்துள்ளார். வர்த்தக பயன்பாட்டிற்கான பத்தொன்பது கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் அதிகரித்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்ட பேரழிவை சந்தித்துள்ள வயநாடு வாடிக்கையாளர்களுக்கு இலவச டெலிகாம் சலுகையை வழங்குவதாக ஏர்டெல் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதன் காரணமாக நாற்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூரில் ஈட்டி பாய்ந்து உயிரிழந்த சிறுவனின் பெற்றோருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்.
பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் அசல் மதிப்பெண் சான்றிதழ் இன்று முதல் அந்தந்த பள்ளிகளில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அதிமுக சார்பில் ஒரு கோடி ரூபாய் நிவாரண நிதியும் மேலும் நிவாரணப் பொருட்களும் அனுப்பி வைக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.